ஒரு ஹெலிகாப்டரில் மூணு ஆண்கள், ஒரு பெண்ணு, நாலு பேரும் உக்காந்துட்டாங்க. பைலட்டு ஹெலிகாப்டரை எடுத்துட்டாரு, மேலே போயிட்டு. திடீர்னு பைலட்டு கத்தனார், ஹெலிகாப்டரில் எதிர்பாராத விதத்தில் கோளாறு ஒன்று வந்துட்டுது, நூலேணியை விடுறேன், ஆபத்துக்கு உதவுகிற நூலேணியை விடுறேன், நீங்கள் நாலு பேரும் போய் பிடிச்சி தொங்குங்க, தாழ்வான இறக்கி ஒரு பாதுகாப்பான இடத்துல விட்டுடுறேன். என்ன மூணு ஆம்பளைங்களும் வந்து நூலேணியை பிடிச்சிக்கிட்டாங்க. அந்த பொண்ணு ஓடியாந்து பிடிச்சிக்கிச்சு. பதற்றமான சூழ்நிலை எப்படி இருக்கும்? நாலு பேர் அந்தரத்தில் தொங்குறாங்க. அப்போ திடீர்னு பைலட்டு கத்தனார், மறுபடியும் பிரச்சனை கூடி போச்சு, வெயிட்டு தாங்கலை, இந்த நாலு பேரில் யாராவது ஒருத்தர் கீழே விழுந்து உயிர் உயிர் தியாகம் பண்ணாதான் மற்ற நான் உள்பட நாலு பேராவது பிழைக்கலாம், ஏதாவது முடிவெடுங்கன்னார். யாராவது முடிவெடுப்பானா? மயான அமைதி. மூணு ஆம்பளையும் பிடிச்சின்னு தொங்குறான், அந்த அம்மாவும் தொங்குது நூலேணியிலே. கற்பனை பண்ணி பாருங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த அம்மா தான் வாயை திறந்தது. சகோதரர்களே, கவலைப்படாதீர்கள். எந்த ஒரு தியாகத்தையும் செய்வதற்கு ஒரு தாய் முன் வருவாள், இல்லை என்றால் தாரம் முன் வருவாள், இல்லைன்னா கூட பிறந்த சகோதரி முன் வருவாள். உங்கள் சகோதரியாக நான் ஒருத்தி கீழே விழுந்து விடுகிறேன், நீங்கள் காப்பாற்ற உங்களை காப்பாற்றிங்கன்னு அந்த அம்மா சொல்லிச்சு. மூணு ஆண்களும் கை தட்டினான். பைலட்டு எட்டி பார்த்தான். புண்ணியவதி நீ வாழ்க, ஊருக்கு ஒன்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தால் போதும். நான் கேட்குறேன், அங்கே என்ன சொற்பொழிவு நடக்குது கை தட்டுறதுக்கு? நடத்துகிற மூன்றாம் ஆண்டு புத்தக திருவிழாவிற்கு இன்றைக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கல்வித்துறை சார்ந்த அறிஞர் பெருமக்களே, பொறுப்பாளர்களே, என்னுடைய உரைக்கு பிறகு உரை நிகழ்த்தக்கூடிய கலைமாமணி கவிஞர் வணக்கத்திற்குரிய அன்பு சகோதரியார் ஆண்டாள் பிரியதர்சினி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி மேடையை தன்வசப்படுத்தி சிறப்பாக்கி கொண்டிருக்கக்கூடிய நாவுக்கரசி தமிழ்ச்செல்வி அவர்களே, இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, கலை நிகழ்ச்சி நடத்திய அற்புதமாக கலை நிகழ்வை தந்த குழந்தைகளுக்கும் இந்த அற்புதமான புத்தக திருவிழாவிலே தங்களை அர்ப்பணித்து கொண்டு பணியாற்றுகிற ரெவென்யூ துறை அன்பு சகோதரர்களுக்கும், இன்று காலை முதல் என்னை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு இந்த மேடை வரையில் வழி அனுப்புகிற வரையில் பொறுப்பேற்று எனக்கு அன்பு காட்டிய டெப்டி தாசில்தார் வணக்கத்திற்குரிய லோகேஷ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய மாலை பொழுதில் என் அன்பான வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கலை நிகழ்ச்சி நடத்துனாங்களே, கடைசியில் லாஸ்ட் டான்ஸ்லாம் அது எந்த ஸ்கூல்? அந்த பள்ளிக்கூடத்து ஆசிரியர்கள் வந்திருக்கீங்களா? இந்த வருஷம் எல்லா பிள்ளைகளுக்கும் பத்து பத்து மார்க் சப்ஜெக்டில் போடுங்க. அதாவது மனப்பாடம் பண்ணதை பேப்பரில் அப்படியே எழுதி மார்க் வாங்குறவங்களாம் ரிப்போர்ட்டர். மனசுக்குள்ளே இருக்கிறத வெளிப்படுத்துகிறான் பார், அவன்லாம் ப்ரொமோட்டர். இந்த பிள்ளைகள் எல்லாம் அந்த வகையை சார்ந்தவர்கள். ரொம்ப அழகாக சினிமாவில் கூட ஒரு சீன் எடுக்கணும்னா ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு இடைவேளை கொடுத்து அதுக்கு இடையில சோர்ந்துட்டாங்களாம் அந்த நடிகை, அவங்களுக்கு ஆப்பிள் ஜூஸு அதெல்லாம் கொடுத்து, பாவம் இங்கே காளியை ஆடின பிள்ளைக்கு மூணு டான்ஸ் தொடர்ந்து ஆடுது. இல்லை அந்த புள்ள எழுந்து எழுந்து நில்லுமா, அதுங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டு கொடுங்க. நான் ரொம்ப ரசித்தேன் அந்த குழந்தைய. எந்த விதமான சோர்வும் போதும்னு சொல்கிறாங்களேன்னு பார்த்தேன்.
ஐயாவோட எழிலுரை நிறைவு பெறும்போது இந்த நாட்டிய பள்ளி மாணவிகளுக்கு ஒரு குழு போட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த பிள்ளைங்களை உங்களோட
இல்லை, இதை பேசி முடிச்சுட்டு எடுத்துக்கலாமா?
முடித்த பிறகு நிறைவு செய்த
சரி, அவங்க இப்பயே போகணுன்னா எடுத்துக்கலாம்.
வேண்டாங்க ஐயா, இருப்பாங்க.
சரி, உட்காருமா, கொஞ்சம் என் பேசையும் கேளு. ஓன் டான்ஸை நான் பார்த்தேன்ல. எங்கள் அப்பா பிரபலமானவங்க, அவங்க சாதாரண ஆள் இல்லை. தூர்தர்ஷனில் பெரிய போஸ்டில் இருந்து இன்னைக்கு உலகமே பாராட்டுகிற ஒரு ரொம்ப கவி பெரிய கவிஞர் அந்த அம்மா. அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வந்துக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய வாய்ப்பு. எல்லா நேரத்துலையும் எல்லாமே கிடைக்காது. என்னை கூட உட்காரு உட்காந்து பேசுன்னாங்க. வேண்டாம், நான் நின்றுக்கிட்டே பேசுகிறேன். ஏன்னா பேச்சு நிற்கணும்ல. அன்பானவர்களே, இதுதான் வேணும். எங்களுடைய பேச்சு எங்களால் ஜெயிப்பதல்ல. எங்கள் பேச்சு ரெண்டு பேருடைய பேச்சும் ஜெயிக்கணும்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் கையில் தான் இருக்குதுன்னு அவ்வளோதான், முடிஞ்சுது. கொஞ்சம் அப்படியே எங்கள் கூடவே வாங்க. ஏன்னா அரும்பாடுபட்டு இது லேசான விஷயம் இல்லைங்க. செஞ்சி கோட்டைன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்தியாவிலே ராணிப்பேட்டைன்ற ஒரே ஊர் நம்ம ஊர் மட்டும்தான். மாவட்ட நிர்வாகம், கல்வித்துறை, நூலக அமைப்பு, பப்பாசி எல்லாம் இணைந்து நடத்துகிற ஒரு ஒரு கூட்டு முயற்சி. இதற்கு நான் வந்து நன்றி சொல்லணும்னா மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்குத்தான் முதலில் அனைவரும் நன்றி சொல்லணும். அவர்கள் அரசியலிலே ஆரம்ப காலத்தில் இளைஞரணிக்கு பொறுப்பேற்ற காலத்திலேயே பொன்னாடைக்கு பதில் நூல் வாங்கி தாருங்கள் என்று முதன் முதலாக அறிவித்து அதை செயல்படுத்திய பெருமை அவருக்குத்தான் சாரும். இன்றைக்கு மாவட்டங்கள் தோறும் ஒவ்வொரு ஊர்லேயும் கோயில் திருவிழா நடக்கும். ஆனால் இப்போ மாவட்டம் முழுதும் அப்போ அங்கங்கே புத்தக திருவிழா தொடர்ந்து நடக்கிற ஒரு அழகை நாம் பார்க்கிறோம். பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு எழுச்சியாக இருக்குது. அந்த ஒரு வாரம் பத்து நாள் நடத்துகிறாங்கன்னா ஒன்றும் இல்லை, இவ்வளோ புஸ்தகம் நம்ம நாட்டில் அச்சு வச்சுக்கிறாங்களே, அச்சிட்டு வச்சுக்கிறாங்களேன்னு அதையாவது பார்க்கட்டும். முதல்ல பார்க்க பழகணும், அப்புறம் வாங்க பழகணும், அப்புறம் படிக்க பழகணும். அதை படிச்சுட்டு பேசவும் நாம் இன்னொன்றை படைக்க பழகணும். அப்போ அடிப்படையாக அந்த பார்வைக்கு கொண்டு போகிற ஒரு உன்னதமான செயலைத்தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த புத்தக திருவிழா என்கிற அமைப்பிலே அவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. எல்லாரும் இணைந்து சிரமம் பார்க்காம இதை செயல்படுத்துகிறாங்க. அந்த வகையில் இன்றைக்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை மீண்டும் தெரிவித்து, கற்றது கடுகளவுன்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. தலைப்பு இருக்கட்டும். பொதுவாக இப்போ இந்த நூற்றாண்டில் இந்த காலகட்டத்தில் படிக்கிற பழக்கம் குறைஞ்சி போச்சு. அப்போல்லாம் எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் புரியுதோ புரியலையோ அது என்னன்னு கூட தெரியாது, சத்தமாக படிறான்னுவாங்க. நானும் சத்தமாக படித்தேன், ஆ நல்லா படிக்கிறோம், அது என்னன்னு கூட தெரியாது அவங்களுக்கு. அப்படி ஒரு காலம் இருந்தது, வாய் விட்டு படிக்கிற பழக்கம் இருந்தது. இங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இப்போ வர வர மனிதனுக்கு மனிதன் பேசுவதே குறைஞ்சி போச்சு. வருத்தத்தோட சொல்றேன், மனுஷனுக்கு மட்டும்தான் ரெண்டு சிறப்பு அம்சத்தை கடவுள் கொடுத்துருக்கான். ஒன்று பேசணும், இன்னொன்று சிரிக்கணும். இப்போ ரெண்டுமே கஷ்டமா போச்சு. ஒரு செல்போனுக்குள்ள போய் இந்த உலகமே சிக்கிக்கிட்டு இருக்குது. புத்தகம் வாசிக்கலாம் வா என்று அழைக்கிறது, செல்போனோ வா சிக்கலாம் என்று அழைக்கிறது. ஒன்றும் இல்லை, இந்த செல்போனை உள்ளங்கையில் வச்சிருந்தீங்கன்னா உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியும். கீழே வச்சிங்கன்னா தான் வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியும். வீட்டில் இருக்கிறவங்களாம் கையில் வச்சுன்னு சுற்றுறாங்க, பைக்கில் போகிறவங்களாம் காது உள்ள சொருவின்னு போகிறான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். நிறைய பேர் பைக்கை நேராக ஓட்டுறதே கிடையாது. அந்த பைக்கில் போகிற நண்பர்களுக்கெல்லாம் வணங்கி கேட்குறேன், அப்படி செய்யாதீங்க. என்ன அவசர ஃபோனு? உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை தீர்த்தா வைக்க போகிறீங்க. ஒரு ஓரமாக நின்று எதையாவது பேசிட்டு போங்க. ஏன்னா ஒரு வினாடி கூட கவனம் சிதையக்கூடாது. வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா கடின உழைப்பை மட்டும் புத்தகங்கள் கற்பிக்கவில்லை, கவன உழைப்பையும் அது கற்றுக் கொடுக்கிறது. அதை நாம் ஏற்றுக்கணும். நாம் எல்லாத்தையும் படிச்சுட்டோம், எல்லாத்தையும் படிச்சோம். நீங்கள் படித்த படிப்புக்கு ஒரு டிகிரி கொடுக்குறோம், பட்டம் கொடுக்குறோம், அதுவே படிப்பாகாது. அதனால்தான் ஒரு பொன்மொழி இருக்கு, கற்றலில் கேட்டலே நன்றுன்னு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னு திருவள்ளுவர் ஐந்து செல்வங்களை போட்டு அந்த குறளை அழகாக படைத்திருக்கிறார். இந்த குழந்தைகள் நிறைய இருக்கிறதுனால சொல்றேன், நம்ம பிள்ளைகளை கடின உழைக்கணும், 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 கடின உழைப்பு இருக்கணும். அதே சமயம் கவனமாக உழைக்கணும். ஒரு ஒரு வினாடி பொழுது கூட கவனம் சிதையக்கூடாது. வாழ்க்கையே கவனத்தில் தான் இருக்கு. ஒரு உதாரணம் சொல்கிறேன், அந்த பிள்ளைகளுக்காக சொல்கிறேன். ஒரு ஹெலிகாப்டரில் மூணு ஆண்கள், ஒரு பெண்ணு, நாலு பேரும் உக்காந்துட்டாங்க. பைலட்டு ஹெலிகாப்டரை எடுத்துட்டாரு, மேலே போயிட்டுது. திடீர்னு பைலட்டு கத்தனார், ஹெலிகாப்டரில் எதிர்பாராத விதத்தில் கோளாறு ஒன்று வந்துட்டுது, நூலேணியை விடுறேன், ஆபத்துக்கு உதவுகிற நூலேணியை விடுறேன், நீங்கள் நாலு பேரும் போய் பிடிச்சி தொங்குங்க, தாழ்வான இறக்கி ஒரு பாதுகாப்பான இடத்துல விட்டுடுறேன். என்ன மூணு ஆம்பளைங்களும் வந்து நூலேணியை பிடிச்சிக்கிட்டாங்க. அந்த பொண்ணு ஓடியாந்து பிடிச்சிக்கிச்சு. பதற்றமான சூழ்நிலை எப்படி இருக்கும்? நாலு பேர் அந்தரத்தில் தொங்குறாங்க. அப்போ திடீர்னு பைலட்டு கத்தனார், மறுபடியும் பிரச்சனை கூடி போச்சு, வெயிட்டு தாங்கலை, இந்த நாலு பேரில் யாராவது ஒருத்தர் கீழே விழுந்து உயிர் உயிர் தியாகம் பண்ணாதான் மற்ற நான் உள்பட நாலு பேராவது பிழைக்கலாம், ஏதாவது முடிவெடுங்கன்னார். யாராவது முடிவெடுப்பானா? மயான அமைதி. மூணு ஆம்பளையும் பிடிச்சின்னு தொங்குறான், அந்த அம்மாவும் தொங்குது நூலேணியிலே. கற்பனை பண்ணி பாருங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த அம்மா தான் வாயை திறந்தது. சகோதரர்களே, கவலைப்படாதீர்கள். எந்த ஒரு தியாகத்தையும் செய்வதற்கு ஒரு தாய் முன் வருவாள், இல்லை என்றால் தாரம் முன் வருவாள், இல்லைன்னா கூட பிறந்த சகோதரி முன் வருவாள். உங்கள் சகோதரியாக நான் ஒருத்தி கீழே விழுந்து விடுகிறேன், நீங்கள் காப்பாற்ற உங்களை காப்பாற்றிங்கன்னு அந்த அம்மா சொல்லிச்சு. மூணு ஆண்களும் கை தட்டினான். பைலட்டு எட்டி பார்த்தான், புண்ணியவதி நீ வாழ்க, ஊருக்கு ஒன்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தால் போதும். நான் கேட்குறேன், அங்கே என்ன சொற்பொழிவு நடக்குது கை தட்டுறதுக்கு? அப்போ அந்த ஒரு உணர்ச்சி வசப்பட்டு தன்னை மறந்தான் பார்த்தீங்களா? தன்னை மறந்ததுனால் அந்த கவன சிதைவினாலே தனக்கே ஆபத்து வருகிறது. அதனால தான் நான் சொல்றது, பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுங்க, நல்லா பேச கற்றுக் கொடுங்க ஐயா. அதுதான் நம்ம என்ன பண்ண, எல்லாம் படிச்சுட்டா மார்க் வாங்கிட்டோம். இப்போ இருக்கிற பெற்றோர்களுக்கு, கல்வித்துறை அதிகாரி உயர் அதிகாரிகளுக்கு நான் வணங்கி கேட்குறேன், பிள்ளைகளுக்கு ரெண்டு இடம் சார், ரெண்டு இடம் சரியாக அமைஞ்சிட்டா வாழ்க்கையில் அந்த பிள்ளைகளை சமூகம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அவன் அவனாக இருப்பான், அந்த பொண்ணு பொண்ணாக இருக்கும். ரெண்டு இடம் சரியாக இருக்கணும், ஒன்று கருவறை, இன்னொன்று வகுப்பறை.
ரெண்டு இடமும் சரியா இருக்கணும் சார். ஆசிரியர், அதாவது பெற்றோர்கள் முதல் ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் இரண்டாம் பெற்றோர்கள். சாதாரணமான விஷயம் நான் சொல்லலை. பைபிள்ல ஒரு வசனம் வரும், ஆண்டவரே நீர் எம் தந்தை யாமும் குழந்தைகள், ஆண்டவரே நீர் குயவன் யாம் களிமண். ஒரு களிமண்ணை பிசைந்து ஒரு பானையினுடைய வடிவத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த கலைஞன் தன் இரண்டு கைகளை பயன்படுத்தி அந்த களிமண்ணை பிசைந்து ஒரு பானையை உருவாக்க முயற்சிக்கிற போது உள்ளே ஒரு கை இந்த வடிவத்தில் தான் வர வேண்டும் என்று முயற்சி செய்கிறது. ஒருவேளை அதற்கு அது உறுதுணை கூட உறுதுணையாக இல்லாமல் வெளிநடப்பு செய்கிற போது வெளியிலே இருக்கிற கை அதை தட்டி கொடுத்து உள்ளிருக்கிற கைக்கு துணையாக இருக்கிறது. உள்ளிருக்கிற கைதான் ஆசிரியர்கள், வெளியிலே இருக்கிற கைகள் தான் பெற்றோர்கள். அந்த இரண்டு பேரும் இந்த இணைந்து தான் இந்த புத்தக திருவிழாவே நடக்குது. எல்லாமே வருங்கால வாரிசுகளுக்குத்தான். அவர்கள் வந்து படித்தால் மட்டும் போதாது. படிக்கிறதுன்றது கடுகளவு தான். நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளமா இருக்கு. எதிலிருந்தும் எதையும் கற்றுக்கொள்ளலாம், எதிலிருந்தும் எதையும் கற்றுக்கொள்ளலாம். ஒரு புத்தகத்திலிருந்து ஒன்றை கற்றுக்கொள்ளலாம், ஒரு குருவிடத்திலிருந்து ஒன்றை கற்றுக்கொள்ளலாம், ஏன் ஒரு குழந்தை இடத்திலிருந்து கூட ஒன்றை கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொள்வதற்கு நாம என்னைக்கும் தயாரா இருக்கணும். சரி, பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் ஐந்து அறிவினுடைய எல்லையோடு நின்று விடுகிறது. மனிதனுக்கு மட்டும்தான் சிந்தித்து அதை வெளிப்படுத்துகிற திறமை ஆறாவது அறிவை கொடுத்திருக்கிறான் கடவுள். என்ன ஒரு பிள்ளை கேட்டான் தெரியுமா இதை பேசும்போது, சார் கிளி குணம் தான் சார் கத்துக்குது, நம்ம சொன்னா சொல்லுதே, welcome சொன்னா welcome சொல்லுது, வாழ்கன்னா வாழ்கன்னுது, வணக்கம்னா வணக்கம்னுது. அப்ப சொல்லி கொடுப்பதை கற்றுக்கொள்கிறது கிளி. அப்ப அதுக்கும் அந்த அறிவு இருக்கு இல்லையான்னா நான் சொன்னேன் இருக்கு. உன் கருத்தை நான் பாராட்டுறேன். ஒரு கிளிக்கு நாம் சொல்லிக் கொடுத்ததை கற்றுக்கொள்ளும், ஆனால் அந்த கிளி இன்னொரு கிளிக்கு கற்றுக் கொடுக்காது.